Hello friends, welcome back to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே சார்பாக அடுத்த ஒரு கோயிலுக்கு வந்து அப்டேட் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? கோவை மாவட்டத்தில் தான் வந்திருக்கு. மற்ற ஏதாச்சும் மாவட்டங்கள் வந்திருக்கான்னு நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? அதாவது இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து படிப்படியாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் முக்கியமான கோயில்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் சென்னையில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில், இந்த மாதிரி பாதி கோயில்கள் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தபடியாக இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில் கோவை மாவட்டத்தில் இருக்குது. அந்த மாவட்டத்தில் வந்து இந்த கோவில் வந்து ஃபேமஸ். ஓகேங்களா? இந்த கோயிலுக்கு வந்து இப்போ வந்து வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. ஸோ வந்து எல்லாரும் எதிர்பார்த்துருந்த வேக்கன்சி தான். கோவை கோணியம்மன் கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்துருந்துச்சு. ஓகேங்களா? அதாவது போன வருஷம் வந்து வந்துருந்துச்சு. இந்த வருஷத்துக்கு வந்து விடலை. அதை வந்து விடுறப்ப நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வயது வரம்பு என்ன, வேறு என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, சம்பளம் என்ன, எல்லாமே சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஜாப் அப்டேட்ஸ் தான் வந்துட்டுருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான ஜாப் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த ஜாப்ஸ் வந்து கிடச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து உடனே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அதாவது வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னா, மே அருள்மிகு வனபத்திரகாளியம்மன் திருக்கோயில் தேக்கம்பட்டி மேட்டுப்பாளையம் வட்டம் கோவை மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு கோயில் தான். ஓகேங்களா? இந்த கோயிலுக்கு யார் வேணாலும், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதாவது அருள்மிகு வனபத்திரகாளியம்மன் திருக்கோவிலில் உள்ள கீழ்காணும் காலி பணியிடங்களை நிரப்ப தகுதியுள்ள இந்து சமயத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சு மணி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. ஓகேங்களா? ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இதுக்கு வந்து டைம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பதவியோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான ஸ்டார்டிங் சம்பள விகிதம் வந்து ஒரு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு அறநூறுவா வரைக்கும் நிர்ணயிச்சிருக்காங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே இந்த விகிதத்தில் தான் வந்து சம்பளம் வந்து தராங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன பணிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு விற்பனையாளருக்கு ஒரு காலி பணியிடம் வந்து இருக்குது. அதுக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான தகுதி, ஓ அதாவது டிப்ளமோ அந்த மாதிரி டென்த்துக்கு இணையான தகுதி டிப்ளமோ இந்த மாதிரி முடிச்சிருக்கவங்களும் நீங்கள் வந்து சீட்டு விற்பனையாளருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் காவலருக்கு வந்து ரெண்டு போஸ்டிங் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. கூர்க்காவுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஏவலருக்கும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சலவை தொழிலாளர், அதுக்கப்புறம் திருவலகு, அதில் மூணு வேக்கன்சி இருக்குது. பெருக்குபவருக்கு அஞ்சு வேக்கன்சி இருக்குது. இந்த மூணுத்துக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உபகோயில் எழுத்தர். ஓகேங்களா? உபகோயில் எழுத்தருக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லை அப்படின்னா அதுக்கு இணையான த கல்வி தகுதி வந்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பாலிடெக்னிக் அந்த மாதிரியான ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? டென்த்து இது வந்து ஈஸியான ஒரு எப்படி சொல்கிறது ஈஸியான குவாலிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? போன வேறு வேறு மாவட்டங்களுக்கு சேர்ந்த கோயில்களுக்கு வந்து நிறைய கல்வி தகுதிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் கல்வி தகுதிகள் வந்து ஓரளவுக்கு மேட்சபிளாக தான் இருக்குது. ஓகேங்களா? டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கப்புறம் இல்லைன்னா டிப்ளமோ இந்த மாதிரி படிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஓதுவாருக்கு வந்து கல்வித்தரம் என்னென்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனங்களால் நடத்தப்படும் தேவார பாடசாலையால் வழங்கப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையில் குறைந்தபட்சமாக மூன்றாண்டு படிப்பை வந்து முடித்ததற்கான சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உபகோயில் மேளம் குழு, இதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் இல்லை அப்படின்னா வேற ஏதாச்சும் நிறுவனங்களால் நடத்தப்படுற இசைப்பள்ளிகளிலிருந்து பெறப்பட்ட இசைத்துறையோட சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன நிபந்தனைகள் வந்து கோயில் சார்பாக வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன நிபந்தனைகள் வந்து கோயிலால் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அதாவது ஏற்கனவே சம்பளம் வந்து நான் சொல்லிட்டேன், பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா வரைக்கும் அந்த விகிதத்தில் தான் தராங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது போன வருஷப்படி பதினெட்டு வயசு முடிஞ்சவங்களாவும் நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஜூலை ஒன்றாம் தேதியின் படி. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் படி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்து சமயத்தை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல தேக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ ரெண்டு பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 பதவி வந்து காவலர், இன்னொரு பதவி வந்து உபகோயில் மேளம் குழுன்னு வச்சுக்கோங்களேன். அது ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக நீங்கள் போஸ்ட் கவர் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நீங்கள் போஸ்ட் கவரில் வந்து தனித்தனியாக அந்த பதவிகளுக்கு வந்து அனுப்பணும். ஓகேங்களா? இப்போது கூர்க்கான ஒரு கவர், காவலர்னா ஒரு கவர், அந்த மாதிரி தனித்தனியாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டுமே மிக்ஸாக அனுப்பக்கூடாது. அதுக்கப்புறம் நேரடி நியமனம் வந்து இந்து சமய அறநிலையத்துறை அந்த சட்ட விதிக்கு வந்து உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா விண்ணங்களுமே விண்ணப்பங்களுமே சரிபார்க்கப்பட்டு தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும்தான் நேர்முக தேர்வுக்கு வந்து அழைப்பு அழைப்பாணை வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் விண்ணப்பங்கள் திருக்கோயில் அலுவலகத்தில் நூறுரூவா கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மற்ற ஏதாச்சும் விவரம் வேணும் அப்படின்னா கோயிலோட அலுவலக வேலை நாட்களில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்னென்னா, உதவி ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில், தேக்கம்பட்டி, நெல்லித்துறை அஞ்சல், மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? அறுநூற்றி நாற்பத்தொன்று முந்நூற்றி அஞ்சு பின்கோட் நம்பர். ஓகேங்களா? நீங்கள் வந்து இப்போ போஸ்ட் கவர் வந்து எப்படி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வாங்கிக்கோங்க. அப்ளிகேஷன் வாங்கினீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் பேர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போது உங்களோட கல்வி தகுதியை தெரிஞ்சுக்க மார்க் ஷீட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள் அப்படின்னா நீங்கள் எல்லாமே ஜெராக்ஸ் மட்டும்தான் அட்டாச் பண்ணணும். மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் செல்ஃப் அட்டாச்டு கேட்பாங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கி செல்ஃப் அட்டாச்டு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அது எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு க்ரீன் கவர் போஸ்ட் கவர் வாங்கிக்கோங்க. க்ரீன் கலர் போஸ்ட் கவர். அந்த போஸ்ட் கவருக்குள்ளே அப்ளிகேஷனு, அதுக்கப்புறம் என்னென்ன ஜெராக்ஸ் வைக்க சொல்லியிருக்காங்களோ ஆதார் கார்டு ஜெராக்ஸ், அந்த ஜெராக்ஸ் எல்லாமே அந்த போஸ்ட் கவருக்குள்ளே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன போஸ்ட் கவர் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, செவ்வக வடிவில் இருக்கும் இல்லையா, அந்த போஸ்ட் கவரில் வாங்கி அவங்க வந்து அந்த அப்ளிகேஷன்லேருந்து சொல்லியிருப்பாங்க எவ் எத்தனை ரூபா ஸ்டாம்ப்பு அப்படின்னு. அந்த ஸ்டாம்ப் கவர் முப்பத்தஞ்சு ரூபா தான் எனக்கு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஸ்டாம்ப்பை வந்து இங்கே ஒட்டி இங்கே டூன்னு போட்டு உங்கள் அட்ரஸை வந்து எழுதி நீங்கள் அந்த க்ரீன் கலர் போஸ்ட் கவர் இருக்கு இல்லையா, அந்த க்ரீன் கலர் போஸ்ட் கவருக்குள்ளே இந்த சின்ன போஸ்ட் கவரை வந்து உங்கள் அட்ரஸ் எழுதி நீங்கள் வந்து உள்ளே வச்சு நீங்கள் வந்து கோயில் அலுவ அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு நேர்முக தேர்வுக்கு வந்து அழைப்பாணை வந்து உங்களுக்கு வந்து அதில் தான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இன்டர்வியூக்கு வர சொல்லி அந்த ப்ரௌன் கலர் கவரில் தான் உங்களுக்கு வந்து லெட்டர் வரும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஸ்டாம்ப் ஒட்டி உங்களோட அட்ரஸ் எழுதி அனுப்பணும். ஓகேங்களா? அந்த க்ரீன் கலர் கவர் இருக்கு இல்லையா முன்னாடி, அந்த கவரில் வந்து என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுதான் அந்த கவர்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து கோயிலோட பெயர் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இந்த பதவிக்கு தான் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா டபுள் கொட்டேஷனுக்குள்ளே இந்த பதவி, இப்போ கூர்க்கானா கூர்க்கான்னு எழுதி பதவிக்கான விண்ணப்பம் அப்படின்னு இங்கே எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எழுதிட்டு இந்த இதை ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு டூ அப்படின்னு போட்டு இங்கே ஃப்ரம், ஓகேவா, டூன்னு போட்டு இந்த கோயில் அட்ரஸ் இருக்கு இல்லையா, இந்த விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி நீங்கள் ஒன்று இருக்கு இல்லையா கீழே, அந்த அட்ரஸை வந்து எழுதிக்கோங்க. உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில், தேக்கம்பட்டி, நெல்லித்துறை அஞ்சல் அப்படின்னு இங்கே எழுதிட்டு ஃப்ரம்மில் வந்து உங்களோட வீட்டு அட்ரஸ் வந்து நீங்கள் எழுதணும். ஓகேவா? இதை எழுதிட்டு அந்த செவ்வக வடிவ போஸ்ட் கவரில் வந்து டூன்னு போட்டு உங்கள் அட்ரஸ். ஓகேவா? அந்த பெரிய க்ரீன் கலர் கவரில் வந்து கோயில் அட்ரஸ் எழுதணும் டூன்னு போட்டு. ஓகேங்களா? இந்த சின்ன போஸ்ட் கவரில் வந்து ப்ரௌன் கலர் போஸ்ட் கவரில் வந்து டூன்னு போட்டு உங்கள் அட்ரஸ் வந்து எழுதணும். ஏன்னா உங்களுக்கு தானே வருது, உங்களுக்கு தானே அவங்க அனுப்புவாங்க. அப்போ வந்து டூன்னு போட்டு உங்கள் அட்ரஸ் வந்து நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? இதுதான் இந்த இந்த அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயிலிருந்து வந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான நிறைய கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்து கண்டிப்பாக வீடியோ வரும். Thank you for வாட்சிங்.